அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது, சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நம்மை அறியாமலேயே அகம்பாவத்தையும் பாவத்தையும் தேடிக்கொள்ளக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆலயம் என்பது தமிழ் மக்களின் கலாச்சாரம் மற்றும் மறுமலர்ச்சி நிகழ வேண்டிய ஒரு சமூக மக்கள் கூடமாகும். மேலும் மக்கள் கருணை கடலாகவும் கம்பீரமாகவும் சுவாமிக்கு ஒரு பெருமளவில் கட்டப்பட்ட ஒரு புனித தலம்தான் இந்த கோவில் ஆகும். கோவிலுக்குள் நீங்கள் சென்றவுடன் யாரையாவது விருந்தாளியை நீங்கள் சந்தித்து விட்டால் ஒருவரை ஒருவர் நீங்கள் வணங்கி கொண்டிருக்க கூடாது. அடுத்ததாக கோவிலுக்குள் நீங்கள் சென்று இருப்பீர்கள், மூலவரை தரிசித்து இருப்பீர்கள். விபூதி குங்குமம் போன்றவற்றை மனைவிக்கோ அல்லது மனைவி உங்களுக்கோ இட்டு விடுவார்கள். இது தவறான செயலாகும். இவ்வாறு நீங்கள் இந்த செயலை செய்யக்கூடாது. ஆலயத்திற்குள் சென்று அவரவரை விபூதி குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் கோவில்களில் தரப்படும் குங்குமம் விபூதி போன்றவற்றை நீங்கள் பயபக்தியுடன் அந்த ஆண்டவனை நினைத்து வாங்கி பத்திரமாக மடித்து வைத்து கொள்ள வேண்டும். மாறாக அவற்றை கண்ட இடங்களில் கொட்டுவதோ அல்லது வீசி செல்வதோ தவறான செயலாகும். ஆலயங்களில் நீங்கள் வலம் வரும்போது வேகமாக பணி சுமை காரணமாக வேகமாக வலம் வரக்கூடாது. அடுத்ததாக நம் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யும் போது நமது பாரம்பரிய உடையில் மட்டுமே நீங்கள் செல்ல வேண்டும். அடுத்ததாக நாம் சட்டை அணியாமல் செல்வது சாலச் சிறந்ததாகும். அடுத்ததாக கைலி மற்றும் பேண்ட் அணிந்தோ நீங்கள் கோவிலுக்கு செல்வது தவறான செயலாகும். மேலும் கோவிலுக்கு சிறப்பான நாட்களில் நீங்கள் அந்த ஆண்டவனை வேண்டிக் கொண்டு செல்ல வேண்டும். மாறாக நீங்கள் பால் நெறியுடன், அதாவது காம உணர்வுடன் ஆலயத்திற்குள் செல்வது மகா பெரிய பாவமாக செய்யக்கூடிய செயலாகும். கோவிலுக்குள் எவரேனும் எதிரிகள் வந்துவிட்டார், அவரை கடுமையான அதாவது தீய சொற்களால் பேசுவது தவறாகும். அடுத்ததாக பூஜைக்கு இன்னும் நேரம் இருக்கிறதே, வாயில் ஏதேனும் மென்று தின்று கொண்டு எதையாவது குதப்பிக்கொண்டு கோயிலுக்குள் நீங்கள் கட்டாயம் செல்லவே கூடாது. அடுத்ததாக மும்மூர்த்திகளாக கடவுளாக விளங்கும் அவர்களின் பாத கமலங்களில் நீங்கள் கற்பூர தீபம் ஏற்றுதல் தவறான செயலாகும். மேலும் ஆலயங்களில் இருக்கும் விளக்குகள் நீங்கள் அணியப் போகிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டு நீங்களே அந்த விளக்குகளை சரி செய்வது தவறான செயலாகும். அந்த விளக்கை சரி செய்துவிட்டு அந்த கரியை அந்த கோவில் சுர சுவரிலேயே துடைப்பது இதுவும் எல்லா ஒரு பாவமான செயலாகும். மேலும் கூட்ட நெரிசல் காரணமாக பெண்களையோ அல்லது ஆண்களையோ இடித்து செல்லுதல், மற்றவர்களோடு நீங்கள் சண்டையில் ஈடுபடுதல் ஆகிய செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது.
மேலும் நீங்கள் சிவனின் புண்ணியத்தை தேட வேண்டுமென்றால் கோவில்களில் இருக்கும் புல் பூண்டுகள், முற்புல்கள் ஆகியவற்றை அகற்றி கோவிலை புதுப்பிக்க உதவ நீங்கள் தொண்டு செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் ஏதேனும் கோவிலுக்கு சென்றால் அங்கு குப்பைகள் இருந்தால் அதனை நீங்கள் சுத்தம் செய்யலாம். மேலும் நம் வீட்டு பெண்கள் யாராவது கோவிலுக்கு சென்று இருந்தால் அங்கு மெழுகு பச்சரிசி மாவினால் கோலம் போடலாம். மேலும் மக்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப நெய் எண்ணெய் மற்றும் அகல் விளக்கு எண்ணெய், அகல் விளக்கு, நெய் இழுவை முதலியவற்றை நீங்கள் தீபமேற்றி அந்த சிவபெருமானை மனதார வழிபடலாம். கோவிலில் உள்ள பூந்தோட்டங்களில் நீங்கள் அந்த பூந்தோட்டை பூந்தோட்டத்தை மனதார வேண்டி அவற்றில் இருக்கும் பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து மூலவருக்கு நீங்கள் அந்த மாலையை தொடுத்து நீங்கள் கொடுத்து உதவலாம். இப்படிப்பட்ட தூண்டுதல்களை நீங்கள் கோவில்களில் செய்வதன் மூலம் உங்கள் தவறு சரி செய்து கொள்ளலாம். மேலும் பாவங்களில் இருந்து விரைவாக விடுபடலாம். மாறாக நீங்கள் நாங்கள் மேலே குறிப்பிட்டுள்ள செயல்களை செய்வதன் மூலம் நீங்கள் விரைவாக பாவங்களை சம்பாதித்து விடுவீர்கள். இந்த செயல்களை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.